Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி அமலாக்கத்துறை ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது தமிழக TASMACல 1000 கோடிக்கும் அதிகமான முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. இது குறித்து தமிழக பாஜக தலைவராக இருக்கிற annamalai அவர்கள் TASMACனுடைய தலைமை அலுவலகமான தாளமுத்து நடராஜன் அலுவலகத்தை வந்து நாங்கள் பாஜகவினர் முற்றுகையிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். இதனுடைய வெளிப்பாடா நேற்று வந்து தமிழகம் எங்கும் இருக்கிற பாஜக தலைவர்கள் நிறைய பேரை காவல்துறையினர் அரெஸ்ட் செய்யறதை பார்க்க முடிஞ்சுச்சு. குறிப்பா தமிழக பாஜக தலைவராக இருக்கிற annamalai அவர்களும் காவல்துறையால கைது செய்யப்பட்டிருந்தாங்க.
6 மணிக்கு மேல நீங்க ரைட்ஸ் சொல்லணும்னு சொல்லல. எல்லாரும் என் கூட, எல்லா லேடிஸையும் கூட மேஜிஸ்ட்ரேட் ரிமாண்ட் இப்ப வரணுங்க.
அது மட்டும் இல்லாம தமிழிசை, வினோத் செல்வம் போன்றவர்களும் கைது செய்யப்பட்டிருந்ததை பார்த்தோம். ஸோ இது குறித்தான வீடியோ வந்து நிறைய சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரல் ஆகிட்டு இருக்கிறதையும் பார்க்குறோம்.
பாரத் மாதா கே TASMAC ஒழிக்கப்பட வேண்டும். மக்களின் வாழ்க்கையை அழிக்கக்கூடிய திமுக அரசு ஒழிக்கப்பட வேண்டும். பாரத் மாதா கே. Stalin அரசே ராஜினாமா செய். Stalin அரசே ராஜினாமா செய்.
ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு மேல தவறு நடந்திருக்கு. ஜனநாயகத்தை படுகொலியில சொல்லியிருக்கிறாங்க. காவல்துறை எப்படி ஏவல் துறையா பயன்படுத்துறாங்கன்னு பாக்குறேன். பாரதிய ஜனதா கட்சி என்ன, காவல்துறைக்கு எப்பொழுதுமே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்கும். அதான் இன்னைக்கு பிரச்சனையே.
மேம், என்ன கோரிக்கைகளை முன் வச்சு இங்க போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க?
கோரிக்கை, இன்னைக்கு இந்தியா வந்து வல்லரசா மாறணும்னு 1947ல இருந்து சுதந்திரம் வாங்கின நாள்ல இருந்து நம்ம நினைச்சிட்டு தான் இருந்திருக்கிறோம். அது வெறும் ஏட்டில தான் இருந்தது. ஆனா பாரத பிரதமர் நரேந்திர modi மாத்திரம்தான் அதுக்கு ஒரு இலக்கு நிர்ணயிச்சு 2047ல நாம சுதந்திரம் வாங்கின 100வது ஆண்டுல நாம ஒரு டெவலப்டு நேஷனா உருவாகுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய ஒரே முக்கியமான மிகப்பெரிய ஒரு சொத்து என்னன்னா நம்மளுடைய இளைஞர்கள் தான்.
தமிழ்நாட்டுல மட்டும் 2,87,00,000 இளைஞர்கள் இருக்கிறாங்க. அதுல இன்னைக்கு தேதிக்கு 1,12,00,000 இளைஞர்கள் போதைக்கு அடிமையா இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டுல அரசே மதுவை விற்கக்கூடிய ஒரு அவலமான ஒரு நிலை ஏற்பட்டு இருக்கு. இந்த மாணவர்களா இருக்கட்டும், இளைஞர்களா இருக்கட்டும், அவங்கள நம்பி இருக்கக்கூடிய குடும்பங்கள் கிட்டத்தட்ட 1 கோடி குடும்பங்கள் இன்னைக்கு மதுவால முழுக்க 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 நிம்மதி இழந்து, பொருளாதாரத்தை இழந்து, தன்னுடைய எதிர்காலத்தை இழந்து நிக்கிறாங்க. இத்தனை பேர், எத்தனை பெண்கள் வந்து இன்னைக்கு மனசாலையும் சரி உடம்பாலையும் சரி மிகப்பெரிய பாதிப்புக்கு உண்டாயிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தமிழக அரசு 1,00,000 கோடி ஊழல் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இது வந்து it is not just ஒரு கரப்ஷனா மட்டும் நம்ம பார்க்கல, டோட்டல் ஒரு ஜெனரேஷனுடைய ஒரு அபாலிஷ்மெண்டா தான் இதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இளைஞர்களுடைய அழிவு என்பது தேசத்தினுடைய உயர்வினுடைய அழிவு. அப்போ ஆளக்கூடிய திமுக அரசு யார் கூட சேர்ந்துகிட்டு இந்தியாவினுடைய மிக மிக முக்கியமான சொத்தான இளைஞர்களுடைய ஆரோக்கியத்தையும் இளைஞர்களால ஏற்படக்கூடிய வளர்ச்சியும் தடையா இருக்கக்கூடிய திமுக அரசை முழுவதுமாக இந்த தமிழகத்தை விட்டு நீக்கப்படணும் அப்படின்ற கோரிக்கையோட தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த இடத்துல ஒரு ஜனநாயக முறைப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்துல நாங்க எல்லாரும் பங்கெடுக்கணும்னு வந்திருக்கிறோம். ஆனா வந்த அத்தனை ஒரு பல்லாயிரக்கணக்கான மக்களை நீங்க உள்ள வரவே விடாம, அவங்கள யாரையும் தன்னுடைய கோரிக்கையை சொல்லவே விடாம, அவங்க யாரெல்லாம் பார்த்து வராங்களோ அத்தனை தலைவர்களையும் அவங்கவுங்க இல்லத்திலேயே கைது செய்வது என்பது முழுக்க முழுக்க திமுக அரசு மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். TASMAC அவங்க படிப்படியா மூடுறேன்னு சொன்னாங்க. அவங்களுடைய கட்சிக்காரங்க மது ஆலைகளை நாங்க நடத்த மாட்டோம்னு கனிமொழி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு TASMAC கடை ஆலையை வச்சு நடத்துறவங்க, உற்பத்தி பண்ணக்கூடியவங்க யாருன்னு பாருங்க. முழுக்க முழுக்க அத்தனை பேரும் திமுகவினுடைய மிக முக்கியமான புள்ளிகள். அவங்க அத்தனை பேரையும் கைது செய்யணும். இந்த மொத்தமா TASMAC உற்பத்தி பண்றக்கூடிய விஷயத்தை ஸ்டாப் பண்ணணும். இப்ப பீகார்ல நிறுத்தலையா, மதுவிலக்கு கொண்டு வரலையா? கிட்டத்தட்ட 37 விழுக்காடு பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செஞ்சிருக்கு பீகார்ல. ஆனா இங்க தமிழகத்துல 1,00,000 கோடி ஊழல் பண்ணிருக்கிறாங்கன்னா, see it is completely it's a genocide. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களையும் அவங்களுடைய திறமையும் திமுக அழித்து கொண்டிருக்கிறது. திமுகவை நிச்சயமாக மக்களுடைய சாபத்தை முழுமையாக பெற்றிருக்கக்கூடிய திமுக இனி 2026க்கு மேல அவங்களுக்கு இனி இந்த இடத்துல ஆட்சியும் கிடையாது, இனி எந்த அதிகாரமும் கிடையாது. முழுசா வீட்டுக்கு அனுப்ப போறாங்க. அந்த பயத்துல தான் எங்க எந்த தலைவர்களையும் அவங்க இந்த இடத்துல அசம்பிள் ஆக விடல. ஆனா this is not going to stop as such.
இன்னைக்கு போராட்டத்தை வேணா ஆர்ப்பாட்டத்தை வேணா நீங்க கலைச்சு விட்டுருக்கலாம், ஆனா நீங்க கொழுந்து விட்டு எரிய விட்டுட்டீங்க. இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் திமுகவுக்கு போராட்டமான நாளாதான் இருக்கும். ஏங்க தமிழ்நாட்டுக்கு தேவையான வருமானத்தை TASMACல இருந்து தான் கொண்டு வரணுமா? வேற வழியே தெரியாதா? நம்மளுக்கு TASMACல இருந்து வரக்கூடிய வருமானத்தை விட 2 மடங்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் விவசாயத்துல இருக்கும் பொழுது நீங்க அதெல்லாம் செய்ய இந்த திறனற்ற திராணியற்ற திமுகவை நிச்சயம் annamalai அவர்கள் வீட்டுக்கு அனுப்புவார். அந்த annamalai யை இன்னைக்கு நீங்க கைது செய்திருக்கிறத பாஜகவினர் வன்மையாக கண்டிக்கிறார்கள். இது வந்து ஒரு துரோகம், தமிழக மக்களுக்கு திமுக செய்யக்கூடிய துரோகம். பணத்தாசை பிடித்த திமுக, ஊழல் திமுக, திமுக தமிழகத்தின் சாபம் திமுக.
ஓகே மேம், இப்போ இங்க வர்ற போராட்டம் பண்றதுக்கு வர்ற தலைவர்கள் எல்லாருமே வந்து வீட்டு காவலில் வச்சிருக்கதா சொல்றாங்க. ஸோ தமிழிசை மேம், வினோத் செல்வம் அவங்கள கூட வீட்டு காவலில் வச்சிருக்கா சொல்றாங்களே.
இல்ல, வீட்டு காவல்ல ஒரு சில தலைவர்களை காலையில எடுத்தது என்பது உண்மைதான். ஆனா அவங்கள வீட்டுல கூட விடாம அவங்கள ஏதோ மத்த இடத்துக்கு மாத்தி கொண்டு போய் அவங்கள கைது பண்ணி வேற இடத்துக்கு மாத்தி இருக்கக்கூடிய செய்திகளும் வந்துட்டு இருக்கு. அவங்கள வீட்டு காவல்ல வைக்கிறதும் தப்பு, அவங்கள அரெஸ்ட் பண்றது ஒரு ஜனநாயக முறைப்படி நாங்க என்னங்க தப்பு பண்ணோம்? அரசு பண்ணக்கூடிய விஷயத்தை ஒரு இடத்துல எல்லாருமா சேர்ந்து ஒரு குரல் கொடுக்கிறோம். எதுக்கான குரல் கொடுக்கிறோம்? மக்களினுடைய ஆரோக்கியத்துக்காக, மக்களினுடைய நலனுக்காக, நாட்டினுடைய வளர்ச்சிக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதை நீங்க ஒடுக்குறீங்கன்னா நீங்க தயவு செய்து நாங்க சொல்லக்கூடிய கோரிக்கையை ஏத்துக்கிட்டு மூடலாமே. உங்களுடைய சாராய ஆலைகள், உற்பத்தி ஆலைகள் உங்களுடைய கட்சிக்காரர்கள் தானே. கல்வி தந்தைன்ற பேர்ல அவங்க எல்லாம் வந்து நாட்டுல வந்து இந்த மாதிரி சாராய ஆலையை வச்சிருக்கிறது, இதை விட ஒரு கொடுமை சோதனை வந்து தமிழகத்தை தவிர வேற எங்கேயுமே கிடையாது, கிடையவே கிடையாது.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
உங்க வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த 22 டிகிரியில என்ன இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.